kbalachandar சார்னால தான் இப்போ you can say நான் வந்து இந்த ஃபீல்டில் இப்போ இருக்கேன்னா அவரோட பிளெஸ்ஸிங்கோட தான் வந்து. எவ்ரிபடி வந்து ஒரு மாஸ்டர் மாதிரி அவரை பார்ப்பாங்க. இது மாதிரி திட்டு விழுந்தா நான் வந்து திரும்ப வந்து ஆக்டிங் ஃபீல்டுக்கே வருவேனா இல்லையான்னு தெரியல. இங்க பாருங்க, first day she has come, first day இங்கே வந்து நின்றுட்டு எப்படி பேசுறா பாரு, நீ எப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு அமேசிங்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பெரிய லெஜெண்டரி டைரக்டர் ஓட சைட்ல இருந்து அந்த மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. ஒருத்தருக்கு வந்து இவ்வளோ ப்ராக்டிஸ் இருக்கு, இவ்வளோ வாட்டி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஒழுங்கா ஒரு விஷயம் டெலிவர் பண்ண முடியலன்னா கோவப்படுவார். இந்த மண்ணுக்கு வந்து ஏதாவது செய்யணும், இங்கே இருக்கிற பீப்புளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்துல தான் அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்கள வந்து இந்த ஃபேமிலியோட வறுமையிலேருந்து இந்த ஃபேமிலியை வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் லைவ்லிஹுட்க்கு கொண்டு வரணும். ஸோ அப்படி தான் பாவர்ட்டியை ரெடியூஸ் பண்ண முடியும் இந்த குரூப்ஸ்லன்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபோக்கஸில் போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் நிறைய டான்ஸ் ஸ்கூல்ஸை இன்வைட் பண்ணுறோம். சின்ன வயசுலேருந்து எல்லாருக்கும் வந்துட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா தான் அவங்க நெக்ஸ்ட் லெவலில் இது வந்து கொண்டு போவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நிறைய மூவிஸ்ல வந்துட்டு பெரிய பெரிய ஆக்டர் கூட, மேக்ஸிமம் பெரிய பெரிய ஆக்டர் கூட வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சமூக சேவை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு பெயிண்டர், அதுக்கப்புறம் ஒரு ஆக்ட்ரஸ், இப்படி எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க ஒரு versatile personality and evergreen our Priyadharshini ma'am. Welcome to our show.
Thank you so much. Looking forward. <laughs>
Thank you ma'am, thank you ma'am. Ma'am, நீங்கள் வந்து kbalachandar sir கூட வந்து நிறைய ஆக்ட் பண்ணியிருக்கீங்க, ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அவர் கூட உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
kbalachandar சார்னால தான் இப்போ you can say நான் வந்து இந்த ஃபீல்டில் இப்போ இருக்கேன்னா அவரோட பிளெஸ்ஸிங்கோட தான் வந்திருக்கேன். என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இன்டு மீடியா பார்த்தீங்கன்னா பிரேமி சீரியலில் ஆல்மோஸ்ட் பை ஆக்சிடென்ட் வந்துட்டு அவர் என்னை மீட் பண்ணி எனக்காக ஒரு சின்ன கதாபாத்திரம் எழுதினார். அந்த சீரியல் பார்த்தீங்கன்னா அந்த சீரியலோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து பாம்பேல நடக்கிற கதை.
ஓகே. ம்.
ஸோ அந்த என்னோட தமிழ் அப்போ ரொம்பவே ப்ரோக்கனாக இருந்தது. இப்போவே ப்ரோக்கன் தான், ஆனால் அப்போ ரொம்பவே ப்ரோக்கனாக இருந்தது.
ம்.
ஸோ இந்த ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ் எல்லாமே கலந்து பேசுகிற மாதிரி ஒரு கேரக்டர் உருவாக்குனாரு எனக்காக. அண்ட் அந்த கேரக்டர் வந்து பாம்பேல அந்த லீட் கேரக்டர்ஸ் கூட எல்லாம் கொஞ்சம் ஹிந்தி, தமிழ் மிக்ஸு, இங்கிலீஷ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு பேசுவாங்க. ஸோ இந்த கேரக்டர் ஜஸ்ட் ஒன் டே தான் ஒர்க் பண்ணேன்.
ம்.
It was my first attempt at media and டைரெக்டாக அவரோட பிளெஸ்ஸிங்ஸோட இந்த மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும்னு இருந்திருக்கு என்னோட வாழ்க்கையில். And it's a most precious moment. So actually ரொம்ப பயந்துட்டு தான் வந்தேன். Because அவரை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டேன். ரொம்ப ஸ்ட்ரிக்ட் டைரக்டர், ரொம்ப டேலண்டட், ரொம்ப visionary director, but very strict on the sets. Everybody வந்து ஒரு மாஸ்டர் மாதிரி அவரை பார்ப்பாங்க செட்டில். அண்ட் என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு வந்து நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். எனக்கு கண்டிப்பாக திட்டு விழப்போது, எப்படி சமாளிக்க போகிறேன், இது மாதிரி திட்டு விழுந்தா நான் வந்து திரும்ப வந்து ஆக்டிங் ஃபீல்டுக்கே வருவேனா இல்லையான்னு தெரியல.
ம்.
ஸோ அங்கே இருக்கும் போது எப்படியோ அந்த டைலாக்ஸை நான் டெலிவர் பண்ணிட்டேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா டப்பிங் எல்லாம் பேச மாட்டாங்க, ஆன் the ஸ்பாட்டில் ரெக்கார்ட் பண்ணுவாங்க.
ம்.
நம்ம பேசுகிற வசனம் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த மிக்சிங் பண்ணிடுவாங்க அந்த இதில்.
ம். ம்.
ஸோ நான் இந்த கலந்த லாங்குவேஜ் பேசும்போது என் கூட ஒர்க் பண்ணுற கோ ஆர்டிஸ்ட் கூட அவங்களும் கொஞ்சம் இங்கே அங்கே ஹிந்தி வார்த்தையெல்லாம் சேர்த்துக்கணும் அவங்களோட இதில்.
ம். ம்.
ஸோ அவங்களோட ஸ்கிரிப்ட் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. அங்கே இங்கே அங்கே அவங்க கொஞ்சம் தடுமாறினாங்க. Because அவங்களுக்கு ஹிந்தி பழக்கம் இல்லை.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பயங்கரமாக அவங்களுக்கு திட்டு விழுந்துடுச்சு, சீனியர் ஆக்டர்ஸ். எனக்கு அவ்வளோதான். அவர் வந்து கூப்பிட்டு காட்டி பேசினாரு. சரி இவங்க பாருங்க, first day she has come, first day இங்கே வந்து நின்றுட்டு எப்படி பேசுகிறா பாரு, நீ எப்படி பேசுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டினாரு.
ம்.
பயந்துட்டேன், ஐயையோ ஐயையோ.
<laughs> அவங்கள திட்டினதுக்கு நீங்க பயந்துட்டீங்க.
ஆனால் அவர்கிட்ட அந்த ஃபர்ஸ்ட் டேல நல்ல பேர் வாங்கிட்டேன்.
ஆ.
அதையும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த கேரக்டர் அந்த ஒன் எபிசோட்ல முடிஞ்சுது.
ம்.
ஆனால் எனக்கு எப்போவுமே அது வந்து மோஸ்ட் ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம். பல வருஷம் ஐ மீன் அந்த சீரியல் ஆன்கோயிங் டைமில் வந்துட்டு நான் வந்து ஃபாரின் போயிட்டேன், ஆஸ்திரேலியா போயிட்டேன், செட்டில் ஆகிட்டேன் அங்கே கொஞ்ச நாளுக்கு.
கண்டிப்பா. ம்.
அந்த டைமில் அந்த சீரியல் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய விழா வச்சாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு பாராட்டிட்டு ஒரு மொமெண்டோ கொடுத்தாங்க.
ம். ம்.
நான் அப்போ ஊரில் எல்லாம் ஒரே ஒரு எபிசோட் பண்ணியிருந்தேன். ஆனாலும் அந்த ஒரு plaque from kbalachandar sir with dear Priya, thank you for your contribution சொல்லிட்டு ஒரு சின்ன பிளாக் அது வந்து என்னோட வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு what you call ஒரு கிராட்டிடியூட், ஒரு அமேசிங் அந்த மாதிரி ஒரு பெரிய லெஜெண்டரி டைரக்டர் ஓட சைட்ல இருந்து அந்த மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஓ! சூப்பர். கண்டிப்பா மேம். கண்டிப்பா. ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் டேவே வந்து ஷூட்டுக்கு போயிட்டு திட்டு வாங்க போறோமோன்னு பயந்த இடத்துல நீங்க ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் டே ஒரு கேமரா ஃபேஸ் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா ஒரு ஸ்டேஜ் ஃபியர், ஒரு கேமரா ஃபியர்னு ஒன்று இருக்கு.
ஆமா.
அதை தாண்டி அதை மீறி வரும்போது தான் நம்ம ஆக்சுவலி ஒரு ஆக்டராக We are born as an ஆக்டர்னு சொல்லலாம்.
ஆமாம் மேம், கண்டிப்பா மேம். அவர் வந்து ரொம்ப கோவப்படுவாரு அப்படின்லாம் சொல்லுவாங்களே, அவர் வந்து எப்படி மேம் ஆன் ஸ்க்ரீன்ல எப்படி இருப்பாரு, ஆஃப் ஸ்க்ரீன்ல எப்படி இருப்பாரு?
நான் அவர் கூட ஒர்க் பண்ண ஒரே நாள் தான். அவர் ஸ்ட்ரிக்டாக இருப்பாருன்னு சொல்லலாம்.
ஆ ஆ
கோவப்படுறது வந்துட்டு வந்து ஒருத்தர் வந்து ஒரு வேலை வந்து கரெக்டாக செய்கிறாங்கன்னா ஒரு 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 ஃபாதர் மாதிரி இல்லைன்னா ஒரு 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 குருஜி மாதிரி ஒரு ஒரு கோவம் வரும், சரிங்களா?
கண்டிப்பா.
ஒரு ஒருத்தருக்கு வந்து இவ்வளோ ப்ராக்டிஸ் இருக்குது, இவ்வளோ வாட்டி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து ஒழுங்காக ஒரு விஷயம் டெலிவர் பண்ண முடியலன்னா அப்போ அவர் வந்து கோவப்படுவார். அது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட், எந்த டீச்சர் எடுத்தாலும் அந்த காலத்தில் அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ அவர் வந்து செப்ரேட்டாக ஒன்றும் ரொம்ப கோவப்படுற மாதிரி எல்லாம் எனக்கு தெரியல. ஒரு குருவை டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாது, கரெக்டாக பண்ணணும் அவங்க சொல்லுறதுன்னு அந்த ஒரு ஒரு இதில் தான் நான் வந்து அவரோட ஒர்க் பண்ணேன்.
Super ma'am. Ma'am, off ஸ்க்ரீன்ல அவர் எப்படி இருப்பார்? நல்லா எல்லார்கிட்டயுமே ஜாலியா?
Very smiling, nice, positive person, ரொம்ப டைனமிக்னு சொல்லலாம்.
ம்
அவரை ஃபர்ஸ்ட் டைம் அவரோட ஆஃபீஸில் மீட் பண்ணும் போது ரொம்ப சிரித்து, ரொம்ப ஒரு what I'm trying to say, ஒரு எப்போவுமே ஒரு மாதிரி மைண்டு வந்துட்டு கண்டினியூஸாக ஒரு நியூ நியூ ஐடியாஸ் தோன்ற மாதிரி ஒரு பர்சன் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப dignified, bold person with great personality.
ம். Super ma'am, super ma'am. Ma'am, நீங்கள் வந்து Saraswathi educational cultural and charitable trust வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. அதன் நோக்கம் என்ன மேம்? அதில் நீங்கள் என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்க?
Saraswathi educational cultural and charitable trust வந்து எங்கள் பாட்டி ஆரம்பித்த ட்ரஸ்ட்டுங்க. அண்ட் நான் இந்த ட்ரஸ்ட்டோட செயலாளராக இருக்கேன்.
ஓகே ஓகே
எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், அம்மா, மாமா, அப்புறம் 2-3 அதர் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ட்ரஸ்டீஸாக இருக்காங்க. ஆல்சோ வெளியிலேருந்து சில ரொம்ப high achieving people, UR Nagasamy sir, Padma Bhushan, our great architect of Tamil Nadu. So அவர் எல்லாம் வந்து ட்ரஸ்டீஸாக இருந்திருக்காங்க இந்த ட்ரஸ்ட்டோட இது பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த ட்ரஸ்ட்டு ஏன் எங்கள் பாட்டி ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, மெயினாக வந்துட்டு நான் எங்கள் பேக்ரவுண்ட் வந்துட்டு காஷ்மீரி பண்டிட்ஸ்.
ஓகே.
காஷ்மீர்லேருந்து நிறைய உங்களுக்கு தான் தெரியும், நிறைய ப்ராப்ளம்ஸ் ஹிந்து எத்னிக் கிளென்சிங்னால.
தெரியும். இப்போ வரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம், இப்போ கூட போயிட்டு இருக்கு. War is happening because of Kashmir here.
Yes ma'am, yes ma'am.
So அந்த காலத்தில் வந்து எயிட்டிஸ்லேருந்து ஒரு எக்ஸோடஸ் மாதிரி என்னென்னா, அவங்க வந்து ஹிந்துஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாவில் போயிட்டு செட்டில் ஆகியிருக்காங்க.
Yes.
So எங்கள் ஃபேமிலி கூட ஒரு விதத்தில் அவங்க வந்து தமிழ்நாட்டை தான் வந்து அவங்க புது ஹோம் ஆக்குனாங்க.
புது வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஸோ புது புது வாழ்க்கை இங்கே தான் தொடங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம்.
Okay ma'am.
So பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கு வந்து ஏதாவது செய்யணும், இங்கே இருக்கிற பீப்புளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தில் தான் அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ பல ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு.
Okay ma'am.
எங்களோட எஜுகேஷ்னல் அண்ட் சேரிட்டபிள் ஒர்க்ஸில் பார்த்தீங்கன்னா we work Equitas bank கூட அவங்களோட சிஎஸ்ஆர் ப்ராஜெக்டில் ஒன்று ஒர்க் பண்ணுறோம். பேவ்மெண்ட் டுவெல்லர் ஃபேமிலிஸ், அதுனா ரோட்டில் வாழ்கிறவங்க. இது வந்து பெக்கர்ஸ் இல்லைங்க, இவங்க வந்து சின்ன சின்ன ஊர்ல இருந்து வேலை தேடி வந்தவங்க சென்னைக்கு.
ம்.
கோயம்பேடு மார்க்கெட்டு இந்த மாதிரி ஏரியாஸ்ல எல்லாம் வந்துட்டு டார்பாலினுக்கு அடியில வந்துட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ஆமா.
அங்கேயே வந்து சமைச்சு அங்கேயே வந்துட்டு மூட்டை தூக்கி ஏதோ ஒரு டெய்லி வேஜஸை சம்பாதிச்சு இருக்காங்க. இவங்ககிட்ட ரேஷன் கார்டு இல்லை, ஆதார் கார்டு இல்லை, எதுவுமே இல்லைங்க.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு சிட்டிசன் இந்தியாவில் இருக்காங்கன்னு கூட கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, ஒரு பேங்க் அக்கௌண்ட் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலிஸை வந்து ஈக்விட்டாஸ் பேங்க் வந்து ரீஹாபிலிட்டேட் பண்ணிட்டு இவங்களுக்கு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டுலாம் வாங்கி தந்து ஒரு ஸ்டேபிள் லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு வராங்க. நாங்கள் அவங்களோட பசங்க கூட, அவங்களோட சின்ன பசங்க கூட we are ensuring அவங்க வந்து ஸ்கூல் போகிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் தான். ஆனால் ஒரு ஃபேமிலிக்கு வறுமையில் இருக்கும் போது அவங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கும் போது எஜுகேஷன் எல்லாம் வந்து ஒரு ரொம்ப ப்ரையாரிட்டியே இல்லைங்க.
ஆமா. அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க.
யா, because நம்மளோட பேசிக் நீட்ஸ் வந்துட்டு மீட் ஆகலைன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து நம்ம யோசிக்க மாட்டோம்.
கண்டிப்பா.
ஸோ அதுதான் வந்து எங்கள் நோக்கம் என்னன்னா, இந்த குரூப் கூட எப்படியாவது அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஸ்கூலில் வந்து ஸ்கூல் 10ஆம் கிளாஸ் முடிச்சு 12ஆம் கிளாஸ் முடிச்சு எப்படியாவது காலேஜ் படிக்க வச்சுட்டு இவங்கள வந்து இந்த ஃபேமிலியோட வறுமையிலேருந்து இந்த ஃபேமிலியை வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் லைவ்லிஹுட்க்கு கொண்டு வரணும். ஸோ அப்படி தான் பாவர்ட்டியை ரெடியூஸ் பண்ண முடியும் இந்த குரூப்ஸ்லன்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபோக்கஸில் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி பல விஷயம் பண்ணுறோம்.
Super ma'am.
ஆல்சோ காஷ்மீரி ரெஃப்யூஜி கேம்ப்ஸ் இருக்குது ஜம்முவில். அங்கே வந்துட்டு அந்த பசங்க கூட கொஞ்சம் எஜுகேஷன் மூலியமாக நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து அவங்க கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் அவங்களுக்காக லைப்ரரிஸ் க்ரியேட் பண்ணுறதெல்லாம் பண்ணுறோம்.
Okay.
கல்ச்சரலி பார்த்தீங்கன்னா கல்ச்சருக்காக ஒரு டான்ஸ் ஃபெஸ்டிவல் நடத்துகிறோம். வருஷ வருஷம் 10 நாள் நம்ம கபாலீஸ்வரா கோயிலில் கிளாசிக்கல் டான்ஸ் ஃபார்ம்ஸ் இந்தியா முழுக்க கத்தக்லேருந்து ஒடிசிலேருந்து பரதநாட்டியம்லேருந்து எல்லாமே ஒரு மோகினி ஆட்டம், கதகளி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் 10 டேஸ்க்காக அங்கே இருக்கிற டிவோட்டீஸ், அங்கே இருக்கிற பீப்புளுக்காக நாங்கள் ஃப்ரீயாக ஐ மீன் ஆர்கனைஸ் பண்ணுறோம்.
ம். முஜ்ரா. ஆர்கனைஸ் பண்றேன்.
எதுக்காக பண்ணுறோன்னா, இப்போ நம்ம இந்தியன் கல்ச்சர்னு வச்சுக்கோங்க, டான்ஸு மியூசிக் எல்லாம் வந்து it's all part of எங்களோட கல்ச்சரோட ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நம்ம கல்ச்சரோட சாரி நம்ம கல்ச்சரோட ரொம்ப இம்பார்ட்டண்ட் செக்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க.
நம்ம கல்ச்சர். Yes ma'am.
ஸோ இது வந்து எஜுகேஷனல் காம்படிஷன் எல்லாம் ஏறி ஏறி வரும்போது நிறைய பேர் வந்து இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இது கூட எக்ஸ்போஷர் எப்போவுமே இருந்துகிட்டே இருந்தால் ஓகே, எங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதை படிக்கணும், அந்த கற்றுக்கணும்னு சொல்லி பண்ணறதுக்கு.
உண்மை. கரெக்ட்.
ரெண்டாவது வந்து நிறைய பேர் வந்து டான்ஸ் கிளாஸஸ் எல்லாம் போகும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டேஜ் ஏறுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காது. ஸோ நாங்கள் நிறைய டான்ஸ் ஸ்கூல்ஸை இன்வைட் பண்ணுறோம். சின்ன வயசுலேருந்து எல்லாருக்கும் வந்துட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா தான் அவங்க நெக்ஸ்ட் லெவலில் இது வந்து கொண்டு போவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறோம்.
உண்மை.
அப்புறம் விமென்ஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ்க்காக நிறைய டிஃப்ரெண்ட் NGOs கூட கம்பைன் பண்ணி நாங்கள் சமூக சேவை பண்ணுறோம்.